நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோதிரம், ஐம்பொன் மோதிரம் வந்து ஹோல்சேல் ரேட்டில் எப்படி வாங்குறது அப்படின்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே போன ஒரு லைவ்லேயே சொல்லியிருந்தோம், ஹோல்சேலில் வந்து மோதிரம் தர்றாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். மேலே அந்த நம்பர் கொடுத்துருக்குறேன் பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மோதிரம் வேணும் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஹோல்சேலாக தயாரிப்பு விலைக்கே வாங்கணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? எப்போவுமே நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து மேலே கொடுத்துருக்க நம்பர் வேறு நம்பர் இருக்கும். இந்த டைம் இந்த மோதிரம் வந்து ஹோல்சேலில் வாங்கணும் அப்படிங்கிறக்காக இந்த நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் மோதிரம் வாங்கி வியாபாரம் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்ச ஐம்பொன்னில் வந்து வேல் வந்து வந்திருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் எல்லாமே வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டை போட்டிருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் அந்த மாதிரி போட்டிருக்கும். ஸ்டாண்டு வச்சது பாருங்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஸ்டாண்டு வச்ச இந்த ஐம்பொன் வேல் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த வேல் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கிறலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன்லேயே பார்த்தீங்கன்னா காசரம் அதுவும் வந்திருக்குது. ஐம்பொன்னில் வந்து காசரம் வந்து இப்போ தான் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த காசரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கும் இதோட இன்ச்சஸ்ஸு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்கும், ஒரு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜீன் போட்டு அந்த மாதிரி காயின் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சிம்பிள் இருக்கும். உங்களுக்கு இதோட பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள், வச்சு காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள் வரிசையாக. லக்ஷ்மி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த இது ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள் ஜி அப்படின்னு பின்னாடி பக்கம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் மகாலட்சுமி இருக்கும், ஒரு பக்கம் ஜீன் இருக்கும். இந்த காசரம், இந்த காசரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐ ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். பியூர் ஐமோன்லேயே வந்து இந்த டைம் நம்ம இந்த காசரம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். கவரிங்கில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் நம்ம வந்து காசரத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணி ஐமோனில் வந்து காசரம் ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு மேலேயே இருக்கும். இந்த வேல் இது வேணாலும் வாங்கிக்கலாம். வேல் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும். இந்த காசரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது இன்றைக்கி காமிச்சிருக்க எல்லாமே Impon தான். மோதிரம் அதை வந்து பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி பிளெயின் மோதிரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வந்து இந்த மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோதிரத்தை வந்து இருபது ரூபா அந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி ரேட்லேயே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது தான் உங்களுக்கு வந்து பன்னெண்டு ரூபா ரேட்டு கொடுப்பாங்க. மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? ப்ளெயின் மோதிரம். இந்த ப்ளெயின் மோதிரம் பார்த்தீங்கன்னா கல் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி டிசைன் அது மட்டும்தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளவர் டிசைன்லேருந்து எல்லாமே டிசைன் இருக்கும். உங்களுக்கு சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைஸுமே கலந்தும் கொடுத்துருவாங்க. டிசைனும் பார்த்தீங்கன்னாலும் மிக்சிங்காக கொடுத்துருவாங்க. ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு எப்படியோ அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், கசமோதிரம். இதை வந்து கசமோதிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கசமோதிரம் நம்ம வந்து எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணுறோம்னா இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் மேலே இருக்கவங்க நம்பர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோதிரம் வந்து இருபது ரூபா, சாரி ஒரு மோதிரம் தர மாட்டாங்க. மொத்தமாக நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து இருபது ரூபா அந்த ரேட்டுக்கு வந்து தருவாங்க. நீங்கள் வாங்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா எப்படியும் நூறுரூவா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கி கம்மியான ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணணும். நானே பார்த்தீங்கனாலே இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுறேன் இந்த கச மோதிரத்தை. நீங்கள் இதெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி வியாபாரம் பார்க்கலாம். சரிங்களா? இதை மொத்தமாக மேலே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா இருபது ரூபா அந்த ரேட்டு போட்டு தருவாங்க இந்த மோதிரம், கச மோதிரம். நீங்கள் ஹோல்சேலில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் கிடைக்காது. சரிங்களா? வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். அதனால தான் மேலே இருக்க நம்பர் பாருங்கள், வேறு நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணியே நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே கச மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கல் பாருங்கள், ரெண்டு கல் வச்சுருக்கோம் இந்த கச மோதிரத்தில். இந்த ரெண்டு கல் மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நானே நாற்பத்தி அஞ்சு ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறேன். நீங்கள் மொத்தமாக அவங்கக்கிட்ட மேலே இருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா ஒரு மோதிரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு உங்களுக்கு தருவாங்க. ஒரு மோதிரம் இருபத்தி ரெண்டு ரூபா கணக்கு பண்ணி ஹோல்சேலில் நீங்கள் வாங்கிக்கலாம். எவ்வளோ மோதிரம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ரெண்டு கல் வச்ச கச மோதிரம். மோதிரம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறையா வந்து நம்ம காமிச்சிக்கிட்டே வருவோம். ஹோல்சேலில் இருக்கிற மோதிரம் இப்பொழுதைக்கு ஒரு அஞ்சு டிசைன் மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன். அடுத்தடுத்து வந்து மேலே இருக்க நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்களா, அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்குற மாதிரியே உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய டிசைன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனல் அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த ரெண்டு கல் வச்ச மோதிரம் வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தருவாங்க. மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நகாஸ் மோதிரம். இந்த நகாஸ் மோதிரம் பார்த்தீங்கன்னா சாரி ஒரு கல் மோதிரம். இந்த ஒரு கல் மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பது ரூபா அந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர் கல்லுமே வந்துடும். நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கலர் கல்லும் வந்துடும், எல்லா சைஸும் வந்துடும். டிசைனும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு மாறி மாறி வந்துடும். சரிங்களா? ஒரு மோதிரம் நீங்கள் வாங்கும்போது நம்ம வந்து நாற்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் உங்களுக்கு இது வந்து கிடைக்கும். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த ஒரு கல் மோதிரம் எல்லா கலர்லையும் எல்லா டிசைன்லையுமே வந்துடும். நீங்கள் மேலே இருக்க நம்பரை அவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மோதிரம் வந்து இருபத்தெட்டு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் நீங்கள் இதை வாங்கிக்கலாம், அந்த ஒரு கல் மோதிரத்தை. சரிங்களா? அடுத்து பாருங்கள் நகாசு மோதிரம். இந்த நகாசு மோதிரம் பார்த்தீங்க பாருங்கள், முதல்ல டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நகாசு மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு மோதிரம் முப்பது ரூபா அந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கும்போது ஒரு மோதிரம் கூட வாங்கிக்கலாம், முப்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா ஹோல்சேலில், அதாவது நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஒரு மோதிரம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தருவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு டிசைனு. இந்த மாதிரி டிசைன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒரு இந்த மொத்தமாக வாங்கி வியாபாரம் பண்ணுறது, எவ்வளோ வாங்குறது, எப்படி பண்ணுறது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கால் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னாலும் மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட உங்கள் சந்தேகத்தை கேட்டுக்கிட்டு நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஜா ரிங். இந்த ரோஜா ரிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம விற்கிற ரேட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் ரேட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இன்னமும் நீங்கள் கம்மியான ரேட்டில் வாங்கலாம். என்கிட்ட வாங்குறத விட நீங்கள் மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நீங்கள் கம்மியாக வாங்கலாம். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபாய்க்கு ஒரு மோதிரம் வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கே தருவாங்க. மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? நான் விற்கிற ரேட்டும் சொல்லியிருக்கிறேன். என்னை விட அதிகமாக தான் எல்லாருமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து நான் விற்கிற ரேட்டும் நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது உங்களுக்கு என்ன ரேட்டு அப்படிங்கிறதும் உங்களுக்கு வரிசையாக சொல்லிட்டு வரேன். இது பாருங்கள் யானைமுடி மோதிரம். யானைமுடி மோதிரம்னா ஒரிஜினல் பீஸ் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். நீங்கள் சொல்லியே சேல்ஸ் பண்ணணும். பொருள் வந்து ஐம்பொன்று, மேலே இருக்கிறது வந்து பிளாஸ்டிக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். ஒரிஜினல் பீஸ் கிடச்சுன்னா அவங்க வாங்கி வச்சுக்கிறேன்னா வச்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு பீஸ் நான் எழுபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஹோல்சேலாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு தருவாங்க. இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் எல்லாமே Impon பொருள் தான். இது வந்து கெட்டு போகாது. இப்போ ஒரு பழங்கள் வாங்கினாலே அழுகி போயிடும், அது தூக்கி போட்டுறணும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் Impon பொருள் இந்த மோதிரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வச்சு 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 நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த பொருள் வந்து கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொருள்லாம் வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இந்த மாதிரி ஹோல்சேல் ரேட்டில் இருக்கிற மோதிரம்லாம் உங்களுக்கு வரிசையாக போட்டுக்கிட்டே வரேன், பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.